மும்பை அருகே பால்கர் மாவட்டத்தில் உள்ள வசாய் என்ற இடத்தில் பட்டப்பகலில் தன்னுடைய காதலியை தொழிற்சாலை ஸ்பேனரால் பலமுறை தாக்கி கொடூரமாக கொன்ற காதலன் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளான். சம்பவம் தொடர்பான வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. மும்பை மாநகர் பகுதியில் சமீப காலங்களில் நடந்த மோசமான சம்பவமாக இது அதிர்ச்சியை தந்திருக்கிறது. பலியானவர் இருபத்தி ரெண்டு வயதாகும் ஆர்த்தி எனவும் அவரை அடித்து கொன்றவர் இருபத்தி ஒன்பது வயதாகும் ரோஹித் எனவும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இருவரும் வசாய் கிழக்கு தொழிற்பேட்டையில் வேலை செய்து வந்துள்ளனர். இந்த சம்பவத்தின் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி பரவி வருகிறது. சிசிடிவியில் பதிவான காட்சியில் ரோஹித் ஆர்த்தியை துரத்துவதும் பின்னர் அவரை சாலையில் வீழ்த்தி கைவசம் வைத்திருந்த தொழிற்சாலை உப தொழிற்சாலை உபயோகத்துக்காக வைத்திருந்த ஸ்பேனரை கொண்டு அந்த பெண்ணை அவர் சரமாரியாக தாக்குவதும் அதில் பதிவாகியுள்ளது. இந்த கொடூர சம்பவத்தை பலர் கண்டு காணாதபடி கடந்து செல்ல சிலர் எட்டு நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். ஒரு சிலர் பெயருக்கு தடுக்க முயன்று பின்னர் அச்சம் காரணமாக விலகிச் செல்கிறார்கள். என்னை ஏன் இப்படி செய்தாய் என்று கத்தியபடி அந்த பெண்ணை மீண்டும் மீண்டும் தாக்குவது ஒருவர் செல்போனில் எடுத்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. ஒரே இடத்தில் வேலை பார்த்த அந்த இருவரும் காதலர்களாக ஐந்து வருடம் உறவில் இருந்ததாகவும் அந்த பெண் திடீரென அண்மையில் உறவை துண்டித்துக் கொண்டதில் அந்த இளைஞன் கொலைவெறி தாக்குதலில் இறங்கியதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. எனினும் பலர் கண்முன்னாக ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடூரத்தை எவரும் தடுக்காதது வீடியோவை காண்போரை அதிர வைத்துள்ளது.